Hi, good evening. Hi, good evening. Welcome to Exam Daily YouTube channel. So நான் உங்கள் மீனா ரோஷினி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போட்டுட்டு இருக்கிறதோட கண்டினியூவேஷன் தான் தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியா? ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. ஒன்று தமிழ்நாடு ஸ்கீம், இன்னொன்று வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம். ஸோ அதில் தமிழ்நாடோட ஸ்கீமை தான் இன்றைக்கி நம்ம பார்ட் 2 அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்கீமில் ஒரு 5 ஸ்கீம் பார்த்தோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் ஒரு 4 ஸ்கீம் பார்த்தோம். கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது மட்டும் இல்லை, இது இல்லாமல் நம்ம இங்கிலீஷ் வீடியோஸும் போட்டிருக்கோம், சைக்காலஜி வீடியோஸும் கூட போட்டிருக்கோம். இல்லை உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது ரிலேட்டடாக அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செஷனில் கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை RRB SSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளோட ஸ்க்ரீனில் தெரியல நம்ம சப்போர்ட்டிங் டீம் நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு morning, evening and weekly batches கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் அப்ளை பண்ணி நீங்களும் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ண ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களுக்கும் ஆர்வம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த 8101234234ன்ற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில் எல்லாமே கேட்டுக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன ஸ்கீம் பார்க்க போகிறோம்? தமிழ்நாடு ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். ஸோ முதலே சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட ஆன்லைன் பேட்சஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த பேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த பேட்சில் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்கீமாக நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கீங்க, இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படின்ற திட்டத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன திட்டம் பற்றி பார்க்க போகிறோம்? இல்லம் தேடி கல்வி திட்டம். திட்டத்தினுடைய பெயர் என்னது? இல்லம் தேடி கல்வி திட்டம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படின்ற திட்டத்தை பற்றி நம்ம எப்பயுமே நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு திட்டம் அப்படின்னா அதில் நீங்கள் ரெண்டு விஷயத்தை நல்லா உத்து நோக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, எப்போ இந்த திட்டம் வந்து அறிவிக்கப்பட்ட நாள், அடுத்து வந்து அந்த திட்டத்தினுடைய மெயினான நோக்கம் என்ன, ஸோ இதனுடைய அம்சங்கள், இதை பற்றின வேற செய்திகள் ஏதாவது இருக்கா, ஸோ அதை தெரிஞ்சுக்க முடியுமா? ஏன்னா மெயின்ஸில் கேட்கும் போது உங்களுக்கு தியரியில் எழுதும் போது அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா ஸ்கீமையும் பேஸ் பண்ணியே கடைசியில் வந்த மெயின் எக்ஸாம்ஸில் எல்லாத்துலேயுமே கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னது? இல்லம் தேடி மருத்துவம். கொரோனா டைம்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் மூடிட்டாங்க இல்லையா? ஸ்கூல் காலேஜஸ் வந்து மூடும் போது என்ன நடந்தது அப்படின்னா, குழந்தைங்களுக்கு அந்த ஸ்டடீஸ்க்கும் உங்களுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. இப்போவே அதனுடைய இம்பாக்ட் வந்து நமக்கு தெரிஞ்சுட்டே தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு அந்த லேர்னிங்ல உள்ள இன்ட்ரெஸ்டே போயிருச்சு.
ஸோ அவங்க ஸ்ட்ரைட்டாக போய் அப்ரோச் பண்ணதுக்கும் இப்போ வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு லேர்னிங் கேப் வந்து ஏற்பட்டதுனால நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வந்து யாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு கற்றல் மீது ஆர்வத்தை வந்து என்ன பண்ணிடக்கூடாது, போக்கிடக்கூடாது அப்படின்னு அந்த சூழ்நிலையில உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து என்னது, இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அக்டோபர் 2021 தொடங்கப்பட்டிருக்கு. எந்த திட்டம்? இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த திட்டத்தின் முதல் முதல்ல எங்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னா விழுப்புரத்துல இருக்கிற மரக்காணம் பகுதியில தான். யார் தொடங்கியிருக்கா? நம்ம தமிழக அரசு விழுப்புரத்துல இருக்கிற மரக்காணம் பகுதியில தான் முதல் முதல்ல இந்த இல்லம் தேடி மருத்துவம். இல்லம் தேடி மருத்துவம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஆசிரியர்கள் குழந்தைகள் இருக்கிற இடத்துக்கே சென்று அவங்களுக்கு கல்வி கற்பிக்கிறது தான் இல்லம் தேடி மருத்துவம் அப்படின்னு இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய மெயின் நோக்கமா என்ன இருந்தது அப்படின்னு சொல்றாங்கன்னு பாருங்க. 1 முதல் 8ஆம் வகுப்புகள் வரை பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கற்றல் இடைவெளி, கற்றல் இழப்புகளை ஈடு செய்யும் மற்றும் இடைநின்ற மாணவர்களை மீண்டும் பள்ளிகளில் சேர்ப்பது இத்திட்டத்தின் நோக்கமாகும். நான் முதலே சொன்ன மாதிரி இவங்களோட மெயின் எய்மா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஸோ குழந்தைங்களுக்கு கற்றல் மீது ஒரு ஆர்வம் வரணும். நம்ம ஒரு கேப் விட்டதுனால என்ன ஆயிடக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு அந்த லேர்னிங் டைம் வந்து என்ன ஆயிடக்கூடாது, அது போர் அடிச்சிடக்கூடாது, அது மீது மேலும் ஆர்வம் காட்டணுங்க அப்படின்றதுனால தான் இந்த திட்டத்தை நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஓகேவா? ஸோ என்ன சொல்றாங்க? இல்லம் தேடி கல்வி திட்டம். ஆண்டு எப்போ? அக்டோபர் 2021 தொடங்கப்பட்டிருக்கு. இத்திட்டத்தை முதல் முதல்ல எங்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னா விழுப்புரம் மரக்காணம் பகுதியில தான் என்ன பண்ணியிருக்காங்க, முதல் முதல்ல தோண்டிருக்காங்க. எதுக்காக? குழந்தைங்களுக்கு வந்து பள்ளி பயிலவும் மாணவர்களின் கற்றல் இடைவெளி, அவங்களுக்கு அந்த லேர்னிங் கேப் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ அந்த கேப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் அவங்களுடைய முதல் நோக்கமாக இருந்திருக்கு. ஸோ நம்ம முதல்ல பார்க்குற திட்டம் என்னது? இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி இதனுடைய அம்சங்கள், இதை பற்றின வேற எதுவும் தகவல்கள் இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்ப்போம். பெருந்தொற்று காலத்தில் பின்னர் கற்றல் இழப்பை ஈடு செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சிறப்பு திட்டம். இந்த திட்டத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு சிறப்பான திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. எதனால அப்படின்னா, இப்ப நீங்களே வச்சுக்கோங்க, நீங்க வந்து படிக்காம இருக்கீங்க, உங்க இல்லம் தேடி வந்து நாங்க கற்றுக் கொடுத்தா நீங்க ஏத்துப்பீங்க தானே. ஸோ அப்படி ஏற்றுக்கும் போது குழந்தைங்களுக்கே ஒரு ஆர்வம் வரும். ஸோ அதை தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுல பாருங்க, இந்த திட்டத்தின் கீழ் தினமும் 1.5 மணி நேரம் மாலை 5 முதல் 6, அதாவது டியூஷன் மாதிரி மாலை 5 மணிக்கு ஆரம்பிச்சு 6:30 மணி வரைக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கற்பிக்கிறாங்க. யாரு? ஆசிரியர்கள். ஸோ 20 மாணவர்களுக்கு ஒரு தன்னார்வலர் என்ற முறையில் மாணவர்களுக்கு கல்வி வழங்கப்படுகிறது. மொத்தம் 1.81 லட்சம் தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கேட்பாங்க, இந்த இதுல இது ரொம்ப முக்கியம். எத்தனை தன்னார்வலர்கள் அப்படின்னா 1.81 தன்னார்வலர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. லட்சம் 1.81 லட்சம் ஆசிரியர்கள் வந்து தன்னார்வலர்கள், அதாவது வாலண்டியர்ஸா இதுக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. எதுக்கு? இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு அவங்க நியமிச்சிருக்கிறதா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா 20 குழந்தைங்களுக்கு ஒரு ஆசிரியர்ன்ற விதம், 20 குழந்தைங்களுக்கு ஒரு ஆசிரியர், ஒரு தன்னார்வலர் அப்படின்றது மூலியமா இப்போ மொத்தம் 1.81 லட்சம் ஆசிரியர்களை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இத்திட்டத்தை சிறிய முறையில் வழிநடத்துவதற்காக மாநிலம், மாவட்டம் மற்றும் பள்ளி ஆகிய 3 அடுக்கு நிலைகளில் குழுக்கள் உருவாக்கப்பட்டது. முதல்ல ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண எங்கெங்க தொடங்குறாங்க? பள்ளி, அப்புறம் மாநில அளவுல, மாவட்டம், இந்த 3 இதுலையும் தான் முதல்ல என்ன பண்றாங்க, தொடங்குறாங்க. எதை? இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை தொடங்குறாங்க நம்ம தமிழக அரசு. இந்த திட்டத்தோட முதல் கட்டம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்க, எப்போ நடந்திருக்கு? இது தொடங்குனது வந்து அக்டோபர் 2021ன்னு பார்த்தோம். ஆனா இந்த திட்டம் முதல் முதல்ல எங்க கட்டணமாகப்பட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எங்க? நவம்பர் 26, 2021. முதல் கட்டமா எப்போ ஆரம்பிச்சாங்க, எந்த நாள் தோன்றப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன எழுதணும்? November 26, 2021 அன்னைக்கு 12 மாவட்டங்கள்ல தொடங்கப்பட்டிருக்கு. எத்தனை மாவட்டத்துல? 12 மாவட்டத்துல இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. பட் இதை பேசப்பட்ட அந்த நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2021. அது மட்டும் இல்லை, இந்த இதை அவங்க தொடங்கினோடனே எல்லா மாவட்டத்திலையும் வரவேற்பு அதிகமாக இருந்துச்சு. இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாணவர்கள் படிக்கக்கூடாதுன்னு எந்த பெற்றோரும் நினைக்க மாட்டாங்க. அப்போது கவர்மெண்ட்டே இந்த மாதிரி ஒரு விஷயம், நல்ல விஷயத்த சொல்லும் போது அதை எல்லாரும் எடுத்துப்பாங்க. ஸோ நிறைய வரவேற்பு இருந்ததுனால இவங்க என்ன பண்றாங்க, ஜனவரி 1, 2022ஆம் ஆண்டு முதல் திட்டம் விரிவடைத்தப்பட்டது. இந்த டயத்துல தான் இந்த திட்டத்தை இன்னும் என்ன பண்றாங்க, விரிவாக்கம் பண்றாங்க. இந்த திட்டத்தை, இல்லம் தேடி கல்வி திட்டத்தை. Change the colour ma'am. Okay, I will change. So இல்லம் தேடி கல்வி திட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, முதல் திட்டம் பார்த்தாச்சு, இல்லம் தேடி கல்வி திட்டம், குழந்தைங்களுக்கு வீட்டுக்கே சென்று கல்வி வந்து கற்றுக் கொடுக்கறது அந்த திட்டம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கல்லூரி கனவு திட்டம். இது வந்து நார்மலாவே எல்லாரும் சொல்லுவாங்க.
இல்லம் தேடி கல்வி திட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்னது? கல்லூரி கனவு திட்டம். இது என்ன ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 25, 2022ஆம் ஆண்டு தான் என்ன பண்ணுது, இது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டிருக்கு? ஜூன் 25, 2022ஆம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள், அதாவது 12ஆம் வகுப்பு முடித்த குழந்தைங்களுக்கு சரியான கவுன்சிலிங் இருக்காது. ஸோ அவங்களுக்கு எந்த குரூப் எடுக்கிறது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பயாலஜி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அது அந்த ஃபீல்டு ரிலேட்டடாக எது எதுக்கு போகிறது, ஸோ அதுக்கு எந்த காலேஜ் நல்லா இருக்கும், அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் ஆகும், நான் அது எனக்கு சரியாக இருக்குமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் தேவைப்படும் எல்லா குழந்தைங்களுக்குமே. ஸோ அதை வந்து இவங்க வந்து கவர்மெண்ட்டே என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி 12th முடித்த குழந்தைங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக தான் இந்த திட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய பேர் என்னது? கல்லூரி கனவு திட்டம். ஸோ எல்லா குழந்தைகளுக்குமே ஒரு 12வது முடித்த பிறகு கல்லூரிக்கு போகணுன்றது ஒரு கனவு தான். ஸோ அதனாலேயே தான் அந்த பேரையே வச்சிருக்காங்க, கல்லூரி கனவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தைகளுக்கு தேவையான எல்லா அறிவுரைகளையும் இல்லை அவங்களுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங்கையும் இல்லை அவங்க பேரண்ட்ஸ்க்கு கொடுக்குற திட்டம் தான் கல்லூரி கனவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூன் 25, 2022 தான் என்ன பண்ணப்பட்டது, இது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய நோக்கமா இப்ப நான் சொன்னதே தான் இங்க ரிட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. கல்லூரி கனவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் முக்கிய நோக்கம் 12ஆம் வகுப்பினை நிறைவுற்ற மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை வழங்குவதாகும். கல்லூரியில் சேரும் அனைத்து மாணவர்களுக்கும் வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. கல்லூரியில சேர்ந்தாலுமே என்ன பண்றாங்க, இந்த திட்டத்தின் மூலியமா அந்த குழந்தைங்களுக்கு அறிவுரையோ இல்ல கவுன்சிலிங்கோ கொடுக்கறதா சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாணவர்கள் பல்வேறு படிப்புகள், கல்லூரிகள், நுழைவுத் தேர்வுகள், கல்வி சட்டங்கள், உதவித்தொகைகள் போன்றவற்றை பற்றிய தகவல்கள் பெறுவார்கள். என்ன சொல்றாங்க, மாணவர்கள் வந்து பல்வேறு படிப்புகள், நிறைய படிப்பு இருக்கு இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல எடுத்தீங்கன்னா பிஏ இங்கிலீஷ் இருக்கு, அடுத்து காமர்ஸ் ரைட்ல பிகாம் இருக்கு. பிஏ இங்கிலீஷ் இல்லாமையே நிறைய இருக்கு. இங்கிலீஷ் ரைட்டிங், கன்னட ரைட்டிங் படிக்கலாம், இன்னும் நிறைய எக்கச்சக்கம் இருக்கு. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆவாங்க. அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. அவங்களால என்ன பண்ணிக்க முடியாது, அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களால வந்து ரியாக்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக இந்த திட்டம் என்ன பண்ணுது, அந்த மாணவர்களுக்கு எல்லா விதமாகவும் உதவியா இருக்கு. Good evening, good evening Benedict, good evening, good evening. So போன்றவற்றை முக்கிய அம்சங்கள், அதாவது நம்ம முதல்ல முக்கிய அம்சங்கள் பார்த்தோம். இதனுடைய முக்கிய அம்சங்களா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தமிழ்நாட்டின் வெவ்வேறு கல்லூரிகளில் 12ஆம் வகுப்பு முடிந்த பிறகு மாணவர்கள் வெவ்வேறு துறைகளை தேர்வு செய்யலாம். இத்திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் ஜூன் 29, 30 மற்றும் ஜூலை 1, 2, அதாவது அந்த ஸ்கூல் முடிகிற டைம் என்னது, ஏப்ரல் மேல தானே முடியும். ஸோ அதனால இவங்க எப்போ டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஜூன் மாதம் 29, 30ஆம் தேதியும் ஜூலை மாதம் 1, 2ஆம் தேதியும் இந்த குழந்தைங்களுக்கான இந்த கவுன்சிலிங்கை கொடுக்குறாங்க.
ஸோ அதன் மூலியமா அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். எந்த திட்டத்தினுடைய நோக்கம்? கல்வி கனவு திட்டம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் அதுதான். நெக்ஸ்ட் பாருங்க, மதிய உணவு திட்டம். இதை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஸோ மதிய உணவு திட்டத்தை யாரு கொண்டு வந்தாரு? கர்ம வீரர் காமராஜர் தான் கொண்டு வந்தாரு. ஸோ இவங்களுடைய நோக்கம் என்ன? எதுக்காக ஒருத்தவங்களுக்கு உணவளிப்பாங்க? அவங்க ஒரு படிப்பு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை கைவிட்டாலும் சொல்லுவாங்க, அரசன் கைவிட்டா கூட என்ன பண்ணாது, இந்த கல்வி நம்மளை கைவிடாது. என்ன சொல்லுவாங்க, அரசனுக்கு தன்னூர் மட்டும்தான் சிறப்பு, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு. ஸோ எந்த ஒரு நிலையிலுமே நீங்க என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்கு கிடைக்கிற அந்த கல்வியை நீங்க விட்டுறவே கூடாது. அதுதான் உங்களை, நீங்க இந்த உலகமே உங்களை கைவிட்டா கூட நீங்க படித்த கல்வி உங்களுக்கு கை கொடுத்து உங்களை மேலே தூக்கி விடும். ஸோ இப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, மதிய உணவு திட்டத்தில் கொண்டு வந்ததுக்கு முதல் காரணம் கூட எதுதான், இந்த வறுமை தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வறுமை காரணமாக குழந்தைங்களை வந்து கல்வி கற்கிறதுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, குடும்பத்துக்கு தேவையான வருமானம் இல்லை, இந்த குழந்தையும் வேலைக்கு போனால் வருமானம் கிடைக்கும், படித்து என்ன செய்ய போகுது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ஆரம்பத்தில் கொஞ்சம் எவ்வளோ இப்போ நிறைய வந்துருச்சு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் கூட ஃப்ரீ சாப்பாடு, ஃப்ரீ புக்ஸு, ஃப்ரீ யூனிஃபார்ம்ஸ் தராங்க, நல்ல எஜுகேஷன்ஸ் தராங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல் மாதிரியே அவங்களும் என்ன பண்ணுறாங்க, நல்ல எஜுகேஷனை இப்போ ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன சொல்கிறாங்க, இவங்களுடைய மெயின் நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, வறுமையின் காரணமாக பள்ளிக்கு வராமல் சிறு வயதிலேயே பிழைப்புக்காக வேலை செல்லும் சிறுவர்களை பள்ளிக்கு வரவழைப்பது அவர்களின் கல்வி வளர்ச்சியை மனதில் கொண்டு இத்திட்டம் தொடங்குகிறது. இந்த திட்டத்தை எதை மனசுல வச்சு தொடங்குனாங்க அப்படின்னா, குழந்தைகள் வந்து வறுமை, இப்போ எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்கன்னா, சாப்பாடு குழந்தைங்களுக்கு நேர நேரத்துக்கு கொடுக்க முடியாது, ஸோ எங்களோட குடும்ப வறுமை இருக்குது, அதனால அவங்க வேலைக்கு போனால் நாங்கள் ஒரு 3 வேளை சாப்பாடாவது சாப்பிடுவோம் அப்படிலாம் கிடையாது. நாங்களே சாப்பாடு தரோம், நாங்களே உங்கள் குழந்தைங்களுக்கு படிப்புக்கு தேவையான எல்லாமே செய்கிறோம், நீங்கள் உங்கள் குழந்தைய என்ன பண்ணுங்க, சரியான கல்வியை மட்டும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்றது தான் இந்த திட்டத்தினுடைய முதல் நோக்கம். இந்த மதிய உணவு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? 1956. இதனுடைய முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைவினை உடனடி தாக்கத்தினால் மதிய உணவு திட்டமானது ஊக்குவிக்கிறது. பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதை, பள்ளிகளில் குழந்தைகளின் சேர்க்கையை, குறிப்பாக பெண் குழந்தைகளின் சேர்க்கையை மதிய உணவு திட்டம் அதிகரிக்க செய்கிறது. பொதுவாகவே என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த உணவு திட்டத்தை, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். இப்போ இருக்கிற பீப்புள் வரைக்குமே, நான் எல்லாரையும் சொல்லலை, இப்போ நம்ம உமன்ஸ் டே பற்றிலாம் நிறைய அவேர்னஸாக நிறைய பேசுகிறோம். பட் இது ஒரு குறிப்பிட்ட விஷயம். என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பையனோ பொண்ணோ 2 பேர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, முத முதல்ல எந்த குழந்தையோடைய கல்வியை பற்றி பெற்றவங்க யோசிப்பாங்கன்னா ஆண் குழந்தையை பற்றி தான். இப்போ இந்த வீடியோவில் நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், ஆணோ பெண்ணோ எந்த பாலினமாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு ஆணுக்கு கல்வி தான் முக்கியம். அவங்கள அதை வச்சு தான் எல்லாரும் டிசைட் பண்ணுவாங்க. அதை சரியாக அந்த குழந்தைக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா வேற எதுவுமே தேவையில்லை. நகையோ பணமோ எந்த விதமான சொத்துமே அந்த குழந்தைக்கு நீங்க கொடுக்க வேணாம். நீங்க கொடுக்கக்கூடிய மிக சிறந்த செல்வம் கல்வி செல்வம் தான். அதை சிறந்த தலை சாய்ந்த செல்வம் எந்த செல்வமுமே கிடையாது. ஸோ அதை எந்த அளவுக்கு குழந்தைக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. அதுவும் மெயினா இப்போ இருக்கிற காலகட்டத்துல பெண் குழந்தைங்களை பத்தி நம்ம பேசியே ஆகணும். அந்த குழந்தைங்களுக்கு கல்வியை பத்தின விழிப்புணர்வு வந்து கண்டிப்பா தேவைப்படும். ஓகேவா? ஸோ அதை தான் சொல்றாங்க. அடுத்து பாருங்க. ஓகே, பிளாக் பென் ஓகேவா? அடுத்து பாருங்க. முதல்ல என்ன பார்த்தோம்? இது என்ன பார்த்தோம்? என்ன பார்த்தோம்? மதிய உணவு திட்டம். மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போது? 1956. இதனுடைய மெயின் எய்ம் என்னது? பெண் குழந்தைங்களுக்கு சரியான கல்வி கிடைக்கணும். வறுமையின் காரணமாக குழந்தைகள் கல்விக்கு வராம இருக்காங்க, கல்வி கற்றுக்க முடியல அப்படின்ற குழந்தைங்களுக்கு இந்த மதிய உணவு திட்டம், உணவும் அடுத்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வர்றதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமா இருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க. ஸோ இதனுடைய அம்சங்களும் அதை தான் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மதிய உணவு திட்டத்துல இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்றாங்க. குழந்தைகள் இடத்துல வந்து இந்த ஜாதி, மதம், பேதம் இது மூன்றுமே இருக்காது. ஜாதியை வச்சோ அந்த இதை வச்சோ இந்த மதிய உணவு திட்டம்லாம் கிடையாது. இது எல்லாத்தையும் முறியடிக்கிறது தான் இந்த மதிய உணவு திட்டத்துடைய நோக்கமாகவும் சொல்லப்படுது. அடுத்து பாருங்க, பொதுவாக இத்திட்டத்தில் உணவு வகைகள் பகிரப்படுவதால் சாதிய பாரபட்சமும் வர்க்க ஏற்றத்தாழ்வும் அகற்றப்பட்டது. இதை நானே சொல்லிட்டேன். அடுத்து நம்ம இப்ப இது வரைக்கும் எத்தனை திட்டம் பார்த்திருக்கோம்? 2 திட்டம் பார்த்தாச்சு. ஒண்ணு என்னது? மதிய உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம். இல்லம் தேடி கல்வி திட்டம்னா வீட்டுக்கே போய் குழந்தைங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குறது. மதிய உணவு திட்டம்னா வறுமையினால வாடுற குழந்தைங்களுக்கு சரியான கல்வி கற்றுக் கொடுக்க முடியாத பெண் குழந்தைங்களை கல்விக்கு அனுப்புறது விதமா இந்த திட்டம் செயல்படுது, மதிய உணவு திட்டம். இதை கொண்டு வந்தவர் காமராஜர். சரியா? இப்ப அடுத்து புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கான உயர்கல்வி அளிப்பதன் மூலம் சமத்துவத்தை ஏற்படுத்துதல். இந்த திட்டத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தினுடைய பெயர் என்னது? இந்த திட்டத்தினுடைய பெயர் புதுமை பெண் திட்டம். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்ப இது வந்து தொடங்கினாங்க அப்படின்னா செப்டம்பர் 5, 2022 தொடங்கப்பட்டிருக்கு. எப்போ? செப்டம்பர் 5, 2022. இவங்களோட எய்ம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு உயர்கல்வி அளிப்பது தான் இந்த திட்டத்தினுடைய முதல் குறிக்கோளா இருக்கு. புதுமை பெண் திட்டத்தினுடைய குறிக்கோள், அதாவது எய்ம் அப்படின்னா என்ன அப்படின்னா பெண்களுக்கான உயர்கல்வி அளிப்பதன் மூலம் சமத்துவத்தை ஏற்படுத்துதல். நம்மளோட ஷார்ட்ஸ் இன்னும் வரல. ஸோ நம்ம உமன்ஸ் டே இப்போ ரீசெண்டாக கொண்டாடணும் இல்லையா? இன்னைக்கு 10 முந்தா நாள் கொண்டாடணும் இல்லையா? என்ன கொண்டாடணும்? நம்ம உமன்ஸ் டே கொண்டாடணுமா? ஸோ எதுக்காக அந்த உமன்ஸ் டே கொண்டாடணும்? அது வந்து எதுக்குன்னே தெரியாமல் நிறைய பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கும் ஆண் மாதிரி ஈக்குவாலிட்டி இந்த உலகத்துல வேணும். அவங்க சரியான நேரம் வேலை பார்த்தாங்கன்னா அதே நேரம் தான் நாங்களும் வேலை பார்ப்போம். எங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன ஊதியம் கொடுக்குறீங்களோ அதே ஊதியம் தான் எங்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அமெரிக்கால பஞ்சாலையில 75 பெண்களுக்கு மேல போராட்டம் செஞ்சு உயிரை விட்டதனால் அதன் காரணமாக தான் 1910 நியூயார்க்ல நடந்த ஒரு மாநாட்டில் இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டு மகளிர் தினமா மார்ச் 8 கொண்டாடுறோம். அப்போ 1910லேருந்து ஸ்டில் now நம்ம என்னத்தை பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஈக்குவாலிட்டி. மென்னுக்கும் விமனுக்கும் ஈக்குவாலிட்டியே கொடுங்க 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 கொடுங்கன்னு நம்ம டெய்லி அதை பத்தி தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை தான் சொல்றாங்க, சமத்துவத்தை, பெண்களுக்கான சமத்துவத்தை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்கு உயர்கல்வி அளிக்கப்பட வேண்டும் அப்படின்றது இந்த திட்டத்தினுடைய முதல் நோக்கம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய சைல்டு மேரேஜ்லாம் ஆகுது. ரீசெண்ட் டேஸ்ல கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன். 14 வயசு குழந்தைக்கு வந்து என்ன பண்றாங்க, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த குழந்தை தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது அந்த வீடியோ கூட வைரல் ஆச்சு. ஸோ குழந்தை திருமணம் என்னதான் நமக்கு அவேர்னஸ் இருந்தாலும் இன்னும் ஒரு சில ஏரியாஸ்ல என்ன பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்த சைல்டு மேரேஜை. அதுக்கு என்ன காரணம் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுக்கு அப்படின்னா, அவங்க என்னவா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு போதுமான கல்வி அறிவு இல்லை, அதுதான் முதல் காரணம். ஸோ குழந்தைங்களுக்கு என்ன தரணும் அப்படின்னா என்எஃப் எஜுகேஷன், செக்ஸ் எஜுகேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். இன்னொன்று, எது தப்பு எது சரின்னு அந்த குழந்தைக்கு தெரியணும். அப்போதான் தப்பு நடக்கும்போது இது தப்புன்னு குரல் கொடுக்கறதுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு தைரியம் வரும். அதுவும் மெயினாக பெண் குழந்தைக்கு, வீட்டில் இருக்க எல்லா பெண் குழந்தை பார்த்துட்டு இருக்கவங்க பெரியவங்க இருப்பீங்க, சின்ன குழந்தைங்க இருப்பீங்க, நம்மளை பெண்களை பாதுகாத்துக்கிறதுக்கு வேற யாருமே வேண்டாம், நம்ம மட்டும்தான் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். வேற எந்த இடத்துக்கு போனாலும் எல்லாரும் நம்மளை வந்து பாதுகாக்க மாட்டாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, குழந்தை திருமணம், சைல்டு மேரேஜ் என்ன பண்ணணும், அபாலிஷ் பண்றது இவங்களுடைய முதல் நோக்கமா இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா குடும்ப சூழ்நிலை காரணமும் வறுமை காரணமாகவும் நிறைய பெண் குழந்தைகள் என்ன பண்ண மாட்டாங்க, பள்ளிக்கு அனுப்ப மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு கல்வி தேவையோ அந்த அளவுக்கு கல்வியை கொடுக்கணும், சரியான கல்வி கிடைக்கணுன்ற திட்டம் தான் புதுமை கல்வி திட்டம், சாரி புதுமை பெண் திட்டம். பெண் குழந்தைகளின் வகுப்பு தேர்வுகளின்படி அவர்களை மேற்படிப்பை தொடர்ந்து ஊக்குவித்தல் மற்றும் பெண்களுக்கான தொழில் வாய்ப்புகளை அதிகரித்தல் ஆகியவை இத்திட்டத்தின் நோக்கமாகும். பெண்களுடைய கல்வி மட்டும் கிடையாது, இவங்களோட நோக்கம் கல்வியை கத்துக்க முடியாத ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான தொழிலையும் அவங்க என்ன பண்றாங்க, இந்த திட்டத்தின் மூலியமா பெண்களுக்கு அமைத்து தராங்க. இந்த திட்டத்தின் மூலியமா, புதுமை பெண் திட்டத்தின் மூலியமா அமைத்து தரதா சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இதனுடைய முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாணவர்கள், அதாவது மாணவிகள் படிக்கிறாங்க, இப்போ ஸ்காலர்ஷிப் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி மாதம் மாதம் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்ற குழந்தைங்களுக்கு நம்ம தமிழக அரசு மாதம் மாதம் 1000 ரூபாய் தரதா சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தின் மூலியமா. இதுல 6 லட்சம் மாணவிகள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 698 கோடி ஒதுக்கப்பட்டது. இதனுடைய அந்த பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்றாங்க, 698 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவாம்மா, இதுல எதுவும் டவுட் இல்லை தானே? இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? புதுமை பெண் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், மதிய உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், 4 திட்டம் பார்த்தோம். ஸோ இந்த திட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கும் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம சப்போர்ட்டிங் டீம் மெம்பர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா இதை விட ஸ்பெஷல் கிளாஸஸ் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு எடுப்போம். நீங்களும் கவர்மெண்ட் ஜாபில் ஜாயின் பண்ணி ஒரு நல்ல அதிகாரியாக ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். So thank you, bye bye, will see in the next video. இந்த ஸ்கீம்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹெல்ப் ஆகணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, see you.